சித்தர்கள் ஏன் காட்டுக்குள்ளேயே இருக்காங்க? அவங்க ஏன் மக்கள் இருக்க இடத்துக்கு வெளியில வர மாட்டாங்க? நிறைய கஷ்டப்படுற மக்கள் இருந்தாலும் அவங்கள பார்த்துட்டு ஏன் சும்மா இருக்காங்க? இந்த மாதிரியான நிறைய கேள்விகள் நமக்குள்ள ஓடிட்டே இருக்கும். அதை பத்தி தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். சரி, சித்தர்கள் ஏன் காட்டுக்குள்ளேயே இருக்காங்கிறத முத பார்க்கலாம். சித்தர்கள் பொதுவாவே அமைதியை விரும்புறவங்க. அதே மாதிரி உணவு கூட உண்ணாம தியானத்திலேயே மூழ்கி போறவங்க. அதனாலதான் மக்களை விட்டு ரொம்ப தொலை தூரத்திலையும் காடுகள்லையும் மலை குகைகள்லையும் போய் வாழ்ந்திருக்காங்க. அங்கிருந்து தியானம் பண்ணி தியான சக்தி மூலியமா பல சக்திகளை அடைஞ்சிருக்காங்க. இப்படி நிறைய சக்திகளை அடைஞ்ச சித்தர்கள் மக்களுக்கு அவங்கள நேரடியா வந்து நிறைய நல்ல விஷயங்களையும் உதவிகளையும் பண்ணியிருக்கலாம். ஆனா அவங்க அந்த மாதிரி பண்ணாம வருங்கால மக்களுக்கு எல்லாத்துக்குமே நல்ல வழியா இருக்கட்டும்னு சொல்லி புத்தகங்களாகவும் அதுக்குள்ள நிறைய பாடல்களாகவும் ரகசியங்களை ஒளிச்சு வச்சுட்டு போயிட்டாங்க. ஏன் அவங்களாவே நேர்ல வந்து உதவி செய்யலைங்கிறதுக்கு ஒரு உதாரணமும் சொல்லலாம். சித்தர்களோட பாஷையில சொல்லணும்னா இதை கர்மான்னு கூட சொல்லலாம். உதவி செய்யறதுக்கும் கர்மாக்கும் கூட சம்பந்தம் இருக்கு. சித்தர்கள் முக்காலமும் உணர்ந்தவங்க. அதாவது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அவங்க சொல்றது என்னன்னா, கடந்த காலங்கிறது நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த வாழ்நாள்ல உள்ள கடந்த காலம் மட்டும் கிடையாது. முன் ஜென்மத்துல நம்ம பண்ணினதும் கடந்த காலம்தான். அதைத்தான் நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க, முன்னாடி ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணினானோ அந்த மாதிரி சொல்லுவாங்க. இது எதை குறிக்குதுன்னா, முன்னாடி ஜென்மத்துல நீங்க ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாலும் அது இந்த ஜென்மத்தை பாதிக்கும். அதே மாதிரி முன்னாடி ஜென்மத்துல நீங்க நல்லது பண்ணியிருந்தாலும் இந்த ஜென்மத்துல உங்களுக்கு நல்ல வாழ்க்கையா இருக்கும். இதை வச்சுதான் சித்தர்கள் அவங்களோட தவ வலிமையால முன் ஜென்மத்துல என்ன பாவங்கள் செஞ்சிருக்காங்கிறத கண்டுபிடிச்சு இந்த ஜென்மத்துல அதை தீக்கிறாங்க. ஆனா தியான சக்தியும் தவ வலிமையும் இல்லாம ஒரு சாதாரண மனிதனால இந்த மாதிரி பண்ண முடியாது. எடுத்துக்காட்டா ஒன்னு சொல்றேன். இந்த ஜென்மத்துல ஒருத்தவங்களுக்கு நல்ல விஷயம் பண்ணீங்கன்னா அந்த நல்ல விஷயம் அடுத்த ஜென்மத்துல உங்களுக்கு நல்லதையே செய்யும். ஆனா நம்ம சித்தர்கள் அடுத்த பிறப்பே வேண்டாம், நான் பிறவா நிலைய அடையணும்னு சொல்றவங்க. அப்படி இருக்கும்போது அவங்க நல்லது செஞ்சாலும் அடுத்த ஜென்மம் ஒண்ணு வந்து அவங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இதுதான் நிஜம். அப்ப நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலுமே அடுத்த ஜென்மங்கிறது உறுதி. இதுதான் நிஜம். ஏன்னா நம்ம செஞ்ச பலனை நம்ம அனுபவிக்கணும்ல, அதுக்காக தான் இன்னொரு ஜென்மம் மறுபடியும் பிறந்துகிட்டே இருக்கும். அப்போ அடுத்த பிறப்பே வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நல்லதும் செய்ய மாட்டாங்க, கெட்டதும் செய்ய மாட்டாங்க. முன் ஜென்மத்துல அவங்க செஞ்ச பாவங்களை எப்படி சரி செய்யறதுங்கிறத மட்டும்தான் அவங்க யோசிப்பாங்க. அதனாலதான் தியான சக்தியிலேயே தனியாவே இருக்காங்க. அப்போ சித்தர்களை நிறைய பேர் பார்த்திருக்காங்களே, அவங்கள்ட்ட இருந்து நிறைய உதவிகள்லாம் வாங்கியிருக்காங்களே அப்படின்னு சொன்னா அதுவுமே அவங்களோட கர்மாவா இருக்கலாம். முன் ஜென்மத்துல இவங்களுக்கு இந்த உதவியை அவங்க செஞ்சிருப்பாங்க. அதனால இந்த சித்தர்கள் அந்த கர்மாவை சரி செய்யறதுக்கு கூட அவங்களுக்கு உதவி செய்யலாம். அதுக்காக சித்தர்கள் உதவியே செய்ய மாட்டாங்களா அப்படின்னு கேட்டா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. சித்தர்கள் உதவியும் செய்வாங்க. அதே மாதிரி இதனால அடுத்த பிறவி வராம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிறதையும் செஞ்சிருவாங்க.
நம்ம அடைஞ்ச சக்திகளை சும்மா விட்டுட்டு போகக்கூடாதுங்கிறதுக்காக தான் நிறைய புத்தகங்களாகவும் பாடல்களாகவும் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. இந்த பாடல்கள் மூலியமா தான் நிறைய சித்த மருத்துவர்கள் கூட இப்ப வரைக்கும் அந்த பாடல்களை வச்சு நிறைய மருந்துகளை கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க. யாருனாலையுமே தீர்க்க முடியாத சில பிணிகளை கூட இந்த சித்த மருத்துவத்தை பயன்படுத்தி அவங்க ஈஸியா சரி பண்ணிடுறாங்க. ஒவ்வொரு மனிதனோட வாழ்க்கையில அவங்க அனுபவிக்கிற எல்லாமே முன்ஜென்ம கர்மாவா தான் இருக்கும். அவங்க அனுபவிக்கிறது நல்ல விஷயமாவும் இருக்கலாம், கெட்ட விஷயமாவும் இருக்கலாம். இது வரைக்கும் நம்ம தெரிஞ்சோ தெரியாமையோ நிறைய தவறுகள் பண்ணியிருப்போம். ஆனா இனி வரும் காலங்கள்லயாவது நிறைய பேத்துக்கு நல்லது செய்யலாம். அப்பதான் இனி நம்ம பிறப்பு எடுத்தா அந்த பிறவியில நம்ம நல்ல பலனை அடையலாம். சித்தர்களை பத்தின என்னோட சில புரிதலின்படி உங்களுக்கு இந்த விஷயத்தை ஷேர் பண்ணணும்னு விரும்பினேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு தெரிவிங்க. நன்றி.